Welcome to Mani Talkies. இது திரைப்பட விமர்சனம் கிடையாது. டைரக்டர்ஸ் வந்து ஒரு ஸ்கிரிப்டில் வந்துட்டு இந்த மாதிரி எடுக்கணும்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருப்பாங்க. ஆனால் பட் வந்து எழுதினபடி வந்துட்டு எடுக்க முடியாத சூழல் வந்து உருவாகும். பட்ஜெட்னால், இல்லை ஆர்டிஸ்ட்டு கால்ஷீட்னால், இப்படி ஏதாவது ஒரு வகையில் வந்து டிஸ்டர்ப் ஆகி எடுக்க முடியாத சூழ்நிலை உருவாகும். ஆல்டர்னேட்டிவாக திங்க் பண்ணி எடுத்துருவாங்க. பட் வந்து நல்லா வர்றதுக்கும் வாய்ப்பு, நான் மோசமாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் சில டைரக்டர்ஸ் வந்து மிக திறமையாக வந்துக்கிட்டு எழுதுனதை காட்டில் வந்துட்டு வேறு மாதிரி திங்க் பண்ணி ஜெயித்தவங்களும் இருக்காங்க. அந்த வகையில் வந்துட்டு மகேந்திரன் சார் வந்து அந்த ஜானி படத்தில் கிளைமேக்ஸ் சீன் வந்து நம்ம பார்க்கலாம். அந்த காற்றில் எந்தன் கீதம் அப்படிங்கிற வந்து ஜானகி அவர்கள் பாடின அந்த பாட்டு ஆக்சுவலாக வந்து நம்ம அந்த ஸ்கிரிப்டில் அந்த படத்தில் பார்க்குறது மாதிரி ஸ்கிரிப்டில் கிடையாது. உங்களுக்கு டைரக்டர் வந்துட்டு எழுதுனது வந்து என்னென்னா, ஒரு கூட்டம், பெரிய கூட்டம் இருக்குது மெரினா பீச்சில் மாதிரி ஒரு இடத்துல வந்து கடற்கரை இடத்துல அந்த கச்சேரி நடக்குது. அந்த ஜனத்திரலில் வந்துட்டு ஹீரோ வராரு. அந்த ஹீரோவை எதிர்பார்த்து ஹீரோயின் வந்து பாட்டு பாடுறாங்க. அவ்வளோ கூட்டத்துக்கு இடையில வந்துட்டு தன்னை காதலை தேடி வந்துக்கிட்டு பாடுறாங்கிறது தான் வந்து அந்த அந்த காட்சியோடைய தன்மை உங்களுக்கு. இது வந்து எழுதுனது. பட் வந்து மா அவர் வந்து கே ப்ரொடியூசர் K R G வந்துட்டு செலவு அதிக அதிகமாயிருங்கனால வந்துட்டு இவர் வந்து ஆல்டர்னேட்டிவ் திங்க் பண்ணிருக்காரு மகேந்திரன் அவர்கள். அது என்னென்னா, ஏதோ இப்போ திரைப்படத்தில் பார்க்குற மாதிரி அந்த பாட்டு புயல் மழை, அதுக்கு முன்னாடியே வந்துட்டு லீடாக வந்து ஒரு சீன் வச்சுருப்பாங்க. ரேடியோவில் வந்துட்டு புயல் மழை இருக்குது, யாரும் வெளியே போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது வந்து இந்த ஸ்ரீதேவியுடைய அசிஸ்டண்ட் வந்து பிரேமி அவங்க வந்து சொல்லுவாங்க, இது மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலை வந்துட்டு நீ பாட்டு பாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஜனங்களுக்காக பாடலை, என்ன அவர் வரு அவர் வருவாருங்கிறக்காண்டி நான் பாடுறேன், நான் எந்த மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக அவர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து ஸ்ரீதேவி வந்து அங்கே பாட போவாங்க. புயல் மழை பாட்டு இந்த மாதிரி வந்து மாட்டி வந்து காமிச்சிட்டு இருப்பாங்க. இடையில வந்துட்டு அவர் வந்து ரஜினிகாந்த் ஓடி வர்றதை காமிப்பாங்க. பாட்டு முடியும், அவர் வந்து கிட்ட வருவார். அப்போ வந்து போலீஸை வந்து அந்த இப்போ சாங் கடையில் வந்துட்டு ஜீப்பில் வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ க கிளைமாக்ஸில் வந்துட்டு அவர் கை ஆக்சுவலாக வந்து அவர் வந்து திருட அவர் நெகட்டிவ் கேரக்டர், அவரை வந்து கைது பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த அம்மாவுடைய ஸ்ரீதேவியுடைய லவ்வரும் வருவாப்புல. வந்தவுடனே அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ரொம்ப அருமையாக பொயட்டிக்காக இருக்கும். உங்களுக்கு டைலாக்கே இல்லாமல் ரெண்டு பேருடைய ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் மட்டும் போட்டு அந்த ஒரு அந்த பேக்ரவுண்டு இசை இளையராஜாவுடைய பின்னணி இசை, அதெல்லாம் வந்துட்டு அந்த காட்சியின் தன்மையை ரொம்ப ஒரு அழகாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கட் பண்ணால் ஒரு பீச்சில் வந்துட்டு அவங்க ரெண்டு பேர் நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. ஒரு அருமையான ஒரு கேப்ஷன் போடுறது, மியூசிக் டு லைஃப் கிவர் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை முடிச்சிருப்பார் உங்களுக்கு. அதில் என்னென்னா அவங்களுக்கு அதாவது கிளைமேக்ஸ் வந்துட்டு வள வளன்னு பேசாமல் ஒரு ஃபேஸ் எக்ஸ்பிரஷனில் அதுக்கு வந்து இளையராஜாவுடைய அந்த ரீ ரெக்கார்டிங்குடைய ஒத்துழைப்பு இதெல்லாம் வந்துட்டு அவர் மகேந்திரன் சாருடைய ரசனை இதெல்லாம் வந்துட்டு அந்த இதே வந்துட்டு அந்த சாங்கு முத கொண்டு கிளைமேக்ஸ் முத வரைக்கும் வந்துட்டு மிக பிரமாதமாக படமாக்கியிருப்பார் டைரக்டர் மகேந்திரன் சார். அந்த படத்தை வந்து அந்த சீனுக்காண்டியே நீங்கள் மறுபடியும் பாருங்கள். ஸ்கிரிப்டில் எழுதுன ஒன்று அவர் வந்து அவருடைய புத்திசாலித்தனத்தால் அதை வந்துட்டு ஒரு செலவே இல்லாமல் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காருங்கிறத வந்து இந்த அந்த மறுபடியும் நீங்கள் பார்க்கும்போது அதை நீங்கள் புரிஞ்சு புரிஞ்சுக்கிற முடியும். ஓகே, இனி அடுத்து வந்து இன்னொரு படத்தில் வந்துட்டு எந்த டைரக்டர் இந்த மாதிரி பண்ணாருங்கிறத வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இந்த விஷயத்தை வந்துட்டு மகேந்திரன் சார் வந்து பேட்டியில் சொன்னதை வச்சு தான் உங்கள்கிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம். சேனலை ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.
I'm finally facing it all, fearless.